Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ஜீரகம். ஜீரகங்கிறது ரொம்ப சிம்பிள், நம்ம அஞ்சரை பொட்டியில் இருக்கிற ஒரு விஷயம்தான். பட் இதில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எல்லா மசாலாலையும் போடுவோம், ஒரு சின்ன கூட்டு பண்ணால் கூட போடுவோம், நம்ம சாம்பார் பொடி ரசப்பொடியில் கூட இருக்குது. ஸோ ரெகுலராக நம்ம உணவில் அது வந்துட்டே இருக்குது. ஆனால் இது என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தா பல விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அயர்ன், விட்டமின் ஏ, கால்சியம் சத்து இது எல்லாமே இருக்குது. விட்டமின் ஏ வந்து ஐஸை காப்பாற்றுது, கால்சியம் வந்து சிறிய அளவு இருந்தால் கூட இது வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த பிளட்டில் கால்சியம் லெவலுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் அயர்ன் வந்து ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம்ஸ்லாம் வராத, ஹீமோக்ளோபின் குறையாத ப்ரிவெண்ட் பண்ணுது. இப்போ ஜீரகம் வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. யாருக்கா உப்புசம் ஆகுது இல்லை ஃபுட் டைஜஸ்ட் ஆகலைன்னா நம்ம ஜீரகம் வந்து ஃபஸ்ட்டு ஜீரகம் வாட்டர் கொடுத்தா கேஸ் ரிலீஸ் ஆகிடும். ஒரு சின்ன குழந்தை ஒரு 7-8 மாதம் இருந்தால் கூட இது கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது இன்னும் வந்து ப்ராப்ளம் வந்ததுன்னா ஹாட் ரைஸில் ஜீரகத்தை நம்ம வந்து பொடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே நம்ம ஹாட் ரைஸில் கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட்டோம்னா இது டைஜஷனை திருப்பி கொண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி டைஜஷனில் ஹெல்ப் பண்ணுறதுனால இது வந்து பல விதமான ப்ராப்ளம்ஸை தவிர்க்குது. பட் இது வந்து யாருக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து ப்ரெக்னென்சி, லாக்டேஷன், வயசானவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அண்ட் இது டைஜஷனில் ஹெல்ப் பண்ணுறதுனால சில டைப்ஸ் ஆஃப் கேன்சர் கூட ப்ரிவெண்ட் பண்ணுது. இது லிவர் டியூமர்ஸ் அண்ட் பேன்க்ரியாஸை காப்பாற்றுது. இந்த மாதிரி பல வித விஷயம் பண்ணுது. நம்மளுக்கு இது தெரியவே இல்லை. ஆனால் ஜீரகங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நம்ம ரெகுலராக இதை யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நம்ம ரொம்ப ஜாஸ்தி ரோஸ்ட் பண்ணால் ஒரு பிட்டர்னஸ் வந்துடும். அண்ட் நம்ம வந்து சாம்பார் பவுடர் பண்ணுறதே கூட எல்லாம் மற்ற ஐட்டம் தனியா, மிளகா, மிளகு எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியில் இதை போட்டு அந்த சூட்டில் அப்படி தான் நம்ம பவுடர் பண்ணுவோம். ஏன்னா ரோஸ்ட் பண்ண பண்ண இது பிட்டர் ஆகிடும், அந்த டேஸ்ட் வந்து எல்லாரும் எடுத்துக்க முடியாது. இப்போ ஜீரக தண்ணி பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் இது தண்ணி போட்டு அதை கொதிக்க விட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த ஜீரகத்தோட அந்த கலரே இறங்கிடும், மைல்டு எல்லோ கலர். இதை வந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ யாருக்காவது கேஸ் வந்து ரிலீஸே ஆகலை, ரொம்ப வயிற்றில் கிராம்ப்ஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த ஜீரகத்தை வறுத்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு 10 மினிட்ஸ் இதை வடிகட்டிட்டு இதில் ஒரு ட்ராப் பட்டரை போட்டு குடித்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2-3 மினிட்ஸில் அவங்களுக்கு ஏப்பம் வந்து இதனால அந்த கேஸ் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த அளவு ஜீரகத்துக்கு மகத்துவம் இருக்குங்க. ஜீரகத்தை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அதை ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். Thank you viewers. Please like, share and subscribe our channel.